அண்மை செய்தி. ஆந்திர மாநிலம் அனகாப்பள்ளி அருகே டாடா நகர் எர்ணாகுளம் விரைவு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் பயணி ஒருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். டாடா நகர் எர்ணாகுளம் விரைவு ரயிலில் B1 ரயில் பெட்டியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் பயணி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இப்ப விரைவு ரயில்ல B1 பெட்டியில தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது, பயணி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் குறித்த விவரம் தெரிய வந்திருக்கிறதா? எதனால் இந்த தீ விபத்து ஏற்பட்டது?
கண்டிப்பாக நேற்று இரவு எர்ணாகுளம் டாடா நகர் எக்ஸ்பிரஸ் ஆந்திரா மாநிலம் அனகாப்பள்ளி மாவட்டம் பகுதியில் வந்தபோது அந்த திடீரென தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முதலில் B1 பெட்டியில் இந்த தீ பரவி படிப்படியாக M1 என்ற தீப்பெட்டியிலும் பரவி இருக்கிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே ஊழியர்கள் மற்றும் தீயணைப்பு படையினர் எரிந்து கொண்டிருந்த தீயை முழுவதுமாக அணைத்தனர். அப்போது ஆய்வு செய்த போது B1 பெட்டியில் ஒருவர் உடல் கருகி உயிரிழந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இவர் யார் என்பது குறித்து தற்போது ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். எந்த பகுதியிலிருந்து வந்தார் என்ற தகவல் தற்போது வரை வெளியாகவில்லை. நேற்று இரவு இந்த எர்ணாகுளம் டாடா நகர் எக்ஸ்பிரஸ் வேகமாக வந்து கொண்டிருந்த போது M1 பெட்டியில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது வந்து என்ஜின் டிரைவர் அந்த உடனடியாக அந்த ரயிலை நிறுத்தி இருக்கிறார். அந்த தீயானது M1 பெட்டியிலும் பரவி இருக்கிறது. முழுவதுமாக இந்த இரண்டு பெட்டிகளும் முழுவதுமாக எரிந்து நாசமாயின. அந்த எரிவதற்கு முன்பு அந்த தீயை பார்த்த பயணிகள் உடனடியாக தங்களது உடைமைகளையும் எடுக்காமல் உயிருக்கு பயந்து உடனடியாக இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் அங்கு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த ஒரு பயணி மட்டும் வரவில்லை என கூறப்படுகிறது. எரிந்து நாசமானவுடன் தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள் ஆய்வு செய்த போது அங்கு ஒருவர் முழுவதுமாக கரிக்கட்டையாக தீயில் கருகி உயிரிழந்திருக்கிறார். இது யார் என்பது குறித்து தற்போது வரை வெளியாகவில்லை. ஏற்கனவே ரிசர்வ், அதாவது முன்பதிவு பெட்டி என்பதால் அந்த அட்டவணையை பார்த்து யார் என்பது குறித்து ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக ரயில்வே போலீசாரும் மற்றும் அந்த தீயணைப்பு படை வீரர்களும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பூர்ணிமா,
தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்குமார்.